கரம் வந்து புதுச்சேரியில கண்டிப்பா 2026ல உயரும். அது கண்டிப்பா எல்லாம் உங்க கையில இருக்கு. வருங்காலத்தினுடைய முதலமைச்சர் pondicherry யில அவர்தான். அதனால நம்ம இந்த கிட்டத்தட்ட நம்ம 20 வருஷமா அந்த ஆட்சி காலத்தை பார்த்துட்டு வந்திருக்கோம். ரெண்டு சாமி இருந்த இந்த ஆட்சி ஒண்ணுமே நடக்கல. ஒண்ணு பென்ஷன் கொடுக்கறது, ரெண்டாவது அரிசி போடுறது, இது ஒண்ணுதான் நடக்குதே தவிர ஒண்ணுமே pondicherry யில இது வரைக்கும் இந்த வளர்ச்சியே கிடையாது. சார் வந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமா வந்து pondicherry ஃபுல்லா தன்னுடைய சொந்த செலவுல எல்லா தொகுதிகளையும் துப்புரவு வேலையில இருந்து, அதாவது எந்த ஏழை மக்கள் எவ்வளவு ஏதாவது கஷ்டப்பட்டாங்க, ஏதாவது தேவைன்னா அவங்க நேரடியா சந்திச்சு அவங்களோட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வள்ளல். ஆக்சுவலா நீங்க நம்ம வந்து ஐயாவுக்கு வந்து இந்த மணவெளி தொகுதியில நம்முடைய கரத்தை அவர் கொடுத்து கண்டிப்பா அவர் வர 2026 சட்டமன்றத்துல முதலமைச்சரா அமர வைக்கணும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பா வேண்டும். ஐயா பொறுத்த வரைக்கும் pondicherry யில வந்த உடனே அவர் சொன்னது, இங்க இது வரைக்கும் நிறைய இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், நிறைய காலேஜ் எல்லாம் வந்துச்சு. ஆனா இந்த காலேஜ் வெளியே வந்த மாணவர்களுக்கு இது வரைக்கும் எந்த வேலை வாய்ப்பு கிடையாது. புரியுதா? அதை முதல்ல கையில எடுத்தாங்க. வந்த உடனே எனக்கு 2 முள்ளு, 3 மில்லு, பாரதி மில்லு, சுதேசி மில்லு, ரெண்டாவது வந்து பாரதி மில்லு, இது மூணுத்தையும் கையில கொடுங்க, எனக்கு லீசு கொடுங்கன்னு கேட்டாங்க கவர்மெண்ட். நான் வந்து அதை ரெனோவேஷன் பண்ணி நான் கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனா கண்டிப்பா இந்த கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஏன்னா இவர் சார் கொடுத்துட்டா அவருடைய கரம் வந்து வளர்த்துன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற அரசு அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். 2026 அவரை உட்கார வைக்கிறோம். 10,000 பேருக்கு இளைஞர்களுக்கு முதல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம். இதான் சாருடைய முக்கியமான ஒரு அரசு வேண்டுகோள். அது ரெண்டாவது, நம்ம சுற்றுலாத்துறை pondicherry வர சிஎம் எல்லாம் சொல்லுவாங்க, நாங்க சிங்கப்பூர் ஆகிறோம் சிங்கப்பூர் ஆகிறோம்னு. இது வரைக்கும் நம்ம pondicherry பக்கத்துல சென்னையில கூட நம்ம இன்னும் ஒரு அளவு கூட நம்ம முன்னேறல. அப்படியே அப்புறம் போயிட்டு சிங்கப்பூர் டீம் பாண்டி சொல்லிட்டு நிறைய.
எங்களை தொழில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது சம்பாதிங்கிற ஒரு பொருளியோ இதெல்லாம் நான் அதே மாதிரி இன்னொருத்தவங்களை வந்து நான் எதிர்த்து வெறுப்பரசியல் பண்றதுக்கும் இங்க வரல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம இன்னைக்கும் பஞ்சத்திலையும் பசி பட்டினிலையும் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வேலை வாய்ப்பு இல்லை, இவ்வளவு கஷ்டம் நடந்துட்டு இருக்கும் போது வெளிநாட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா சிங்கப்பூரா இருக்கட்டும், துபாயா இருக்கட்டும், ஹாங்காங்கா இருக்கட்டும், இல்ல வல்லரசு நாடா இருக்கட்டும், நான் வந்து ஒரு காலத்துல அங்கேதான் போய் செட்டில் ஆகணும்னு நினைச்சேன். நம்ம ஊர் வேணாம், நம்ம இருக்கிற பிசினஸ் சம்பாரிச்சுட்டு அங்கே செட்டில் ஆகணும்னு தான் நினைச்சேன். பட் ஏன் நம்ம ஊரை வந்து ஒரு சிங்கப்பூரா மாற்றக்கூடாது? இங்க இருக்க மக்கள் ஏன் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது? அங்கே ஒரு ஓட்டுநர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு டிரைவர் சராசரி ஒரு வண்டி ஓட்டும் ஒரு டிரைவர் வந்து 2 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. இங்க வந்து வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப கஷ்டம். அன்னைக்கு நாங்க 3 தொகுதியில வந்து வேலை வாய்ப்பு முகாம் நடத்தினோம். லாஸ்ட் கடைசி நேரத்துல சொன்னதுனால 140 பேர் வந்திருந்தாங்க, 20 கம்பெனி வந்தாங்க. உடனே 60 பேருக்கு வேலை வாய்ப்பு போட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப அடுத்தது வந்து ஒரு 2000 பேத்துக்கு வேலை வாய்ப்பு தரதுக்கு ஒரு பெரிய முகாம் ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாச கடைசியில அது நடக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வெறுப்பரசியலுக்காக வரல, மக்களுடைய நல்லதுக்கும் நம்ம வந்து உலகத்துக்கே ஒரு முன்னோடியா இருந்து நம்ம ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம புராணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை, நம்ம மெடிசனா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், நம்ம கட்டட கலையா இருக்கட்டும், மொழியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து நம்ம முன்னோடி வாழ்ந்திருக்கோம். மக்களுக்கு வெளிநாடு மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு விவரமே இல்லாத வயசுலயே நம்ம வந்து இரும்பு செய்ய 5000 வருஷம் முன்னாடி இரும்பு செய்ய கத்துருந்தோம். ஸோ இப்போ தொழில் வளர்ச்சி நமக்கு இருந்த போதும் இப்போ வந்து நம்ம வந்து இந்த அளவு பின்தங்கி இருக்கிறத ஒரே ஒரு நோக்கமாக தான் வந்திருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு முக்கியமான ஊழல் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போயிடுச்சாங்க. கடைசியில பார்த்தீங்கன்னா மருத்துவத்திலையும் இன்னைக்கு நீங்க சாப்பிட்ற மருத்துவம் மருந்து மாத்திரையில கூட இன்னைக்கு போலியா கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு உண்மையாவே ஏன் நம்ம இதை யாரும் எதிர்த்து கேட்டா அவங்கள வந்து குத்தம் சொல்லியோ அவங்கள வரவிடாம பண்றாங்க. அப்படி வந்தாலும் மீறி யாராவது வந்தாங்கன்னா அவங்க மேல கேஸ போடுறாங்க, இல்ல வெட்டி கொலை செய்யறாங்க. ஒரு பொதுமக்கள் எப்படிதான் இதுல வந்து நிம்மதியா வாழணுங்கிறது ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. ஸோ கண்டிப்பா எங்களை நம்பி ஓட்டளிங்க. கட்சியை சீக்கிரமா விரைவில் வெளியில தெரிவிப்போம். உங்களுக்கான உங்க வாழ்வாதாரத்தை கண்டிப்பா உயர்த்துவோம். இது வந்து இன்னைக்கு கொடுக்குற வாக்குறுதி சத்தியம். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் ஏமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது எல்லாருக்கும். எதுக்கு இருக்கு சார் ஒரு 2 மினிட்ஸ் பேட்டி கொடுக்க போறாங்க. அது முடிச்ச உடனே நடத்திட்டு ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அமைதியா உட்காருங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்கம்மா.
ஹலோ, மக்கள் அனைவரும் அமைதியாக இருந்து ஐயாவின் நல்வழி செயல்களை மட்டும் உள்வாங்கிக் கொண்டு இதுகாரும் நடைபெற்ற நல்ல வழி செயல்களில் உங்களுக்கு அனைவருக்கும் அவர் இருந்து பரிசு பொருளை கொடுத்துதான் செல்வார். ஆகையால் அனைவரும் இருந்து வாங்கிக் கொண்டு அமைதியாக வரவும். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்வை. ஐயா அவர்கள் எல்லாருக்கும் வேண்டியப்பட்டவர். எதிர்கட்சிகள் நமக்கு அப்படி கிடையாது, எல்லாருக்கும் வேண்டியப்பட்டவர். அவர் வந்து ஒன்லி தொண்டு மட்டும் செய்ய வந்திருக்கிறார். அவரை நாம் பின்தொடர்ந்தால் நாம் அனைவருக்கும் நல்லது என்று கூறி வாழ்க வளமுடன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தீங்க. ஒரு 10 பேரா 10 10 பேர் அமைதியா வந்தா பிரஸ் மீட் நடக்குது. பிரஸ் மீட் முடிச்ச உடனே கூப்பிடுவாங்க. அப்ப நீங்க வாங்க. தயவுசெய்து அமர்ந்துருங்க, கூப்பிடுவாங்க. ஒரு 2 நிமிஷம். பெரியவர்களே, தாய்மார்களே, ஐயா பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பிரஸ் மீட் ஒரு 5 நிமிஷம் கொடுத்துட்டு அவங்களை கூப்பிடுவாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க, பேசாம அமைதியா இருங்க, தயவுசெய்து அமைதியா இருங்க. நன்றி, வணக்கம்.
பண்ணிட்டு இருக்காங்க.